இந்த திதி தர்ப்பணம் எந்த குடும்பத்தில் சரியாக செஞ்சுட்டு வராங்களோ, குலதெய்வம் போயிட்டு வராங்களோ, அந்த குடும்பத்தில் இந்த மாதிரியான திடீர் மரணங்கள் வராது. ஒரு உயிர் பிரிய வேண்டுமென்றால் குலதெய்வம் கிட்ட அனுமதி வாங்காமல் அந்த வம்சத்திலிருந்து ஒருத்தருடைய உயிரும் போகாது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலிருந்து நூறு மீட்டர் அந்த பக்கம் ஆக்சிடென்ட், நூறு மீட்டர் ரேடியஸ்குள்ள தெற்கு பக்கமும் ஆக்சிடென்ட் இல்லை. அதே போல் வடக்கு பக்கமும் அந்த நூறு மீட்டர், அந்த இரநூறு மீட்டர் மட்டும் ஏன் ஆக்சிடென்ட் இல்லை? அதுவும் சேம் அதே ரோடு தான். அதுக்கு முன்னால் ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்கு இந்த பக்கம் ஆக்சிடென்ட் ஆகுது. நோட் பண்ணிக்கோங்க, எந்த வீட்டில் பூசம் விசாகம் சதயம் இருக்குதோ அந்த இடத்துல துர்மரணங்கள் உண்டு. மருந்து குடிச்சிருந்தாங்க, தூக்கு மாட்டியிருந்தாங்க, ஆக்சிடென்ட்ல இருந்தாங்க, பாம்பு கடிச்சு, கரண்ட் பிடிச்சி, ஹார்ட் அட்டாக், திடீர் மரணம் உண்டு, காணாமல் போனவர்கள் உண்டு, டிபி கேன்சர் உண்டு. செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இருக்கணுமான்னு தெரியல, ஏதாவது ஒன்று. ராகு கேது வந்து அரச மரத்தடியில் அடிச்சு வச்சிருப்பாங்க, கல்லில் சுருள் வடிவில் இருக்கும். அது வந்து நம்மளுடைய ரத்தம். இன்னைக்கு ஒரு டாக்டருடைய சிம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா சுருள் வடிவில் இருக்கும்.
Medical symbol.
ஆமாங்க. ஸோ அப்போ நம்மளுடைய டிஎன்ஏ ஆர்என்ஏன்றதும் சுருள் வடிவில் இருக்கும். நம்ம குலதெய்வம் போகும்போது அந்த டிஎன்ஏன்றது வந்து அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அடுத்து அடுத்து விபத்துகள் ஏற்பட்டுட்டே இருக்குங்க. இதனால மரணங்களும் நிறைய அந்த குடும்பத்துல ஏற்படும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? எதனால திருப்பி திருப்பி விபத்து அந்த குடும்பத்தை உருக்குலைய செய்யுது? இதற்கு தீர்வுதான் என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தொரளம் சுரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்க நல்லா எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க சார். இந்த வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு வெளியில போவாங்க. ஆனா திரும்பி வந்து அவங்க வரமாட்டாங்க சார். ஏன்னா ஏதாவது ஒரு விபத்துகள் அந்த குடும்பத்தை திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருக்கும். இதனால நிறைய மரணங்களும் அந்த குடும்பங்களில் ஏற்படும் சார். இது எதனால ஏற்படுது? திரும்பி திரும்பி ஏன் அந்த ஒரு குடும்பமே பர்டிகுலரா அடி வாங்குது? இதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வருவாங்க சார், சொல்லுங்க.
ஓகே மேம், இதில் வந்து ரெண்டு விஷயம் நாம் பார்க்க வேண்டும். என்னென்னா, ஒரு குடும்பத்தில் வந்துட்டு வருவாங்க, நான் வந்து கோயிலுக்கு போங்க, குலதெய்வம் கோயில் போங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் போக முடியாதுன்னா. ஏன் அப்படின்னா, இது என்னமோ தெரியலிங்க, இப்போ ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு ஆள், ஒன்றரை மாதத்துக்கு ஒரு ஆள், இந்த மாதிரி வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு யாரோ ஒருத்தர் எங்கள் வீட்டில் இறந்துட்டே இருக்காங்க. எங்கள் பெரியப்பா இறந்துட்டாருன்னு நான் மூணு மாதம் குலதெய்வம் போகக்கூடாதுன்னு போகாமல் இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் விட்டு பையன் இறந்துட்டான், இந்த பாம்பு கடிச்சு ஒரு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை இறந்துருச்சு, எங்கள் பெரியம்மா இறந்துட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு டெத்து ஏன்னா வந்துட்டே இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ ரெண்டு வருஷமாக இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது அப்படின்றது மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் இந்த குடும்பத்தில் திரும்ப திரும்ப வந்து மரணங்கள் சம்பவிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நாம் வந்துட்டு அந்த இடத்துல ஆணிவேராக பார்க்க வேண்டியது தாத்தா பாட்டின்னு அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குங்களா. தாத்தா பாட்டி, அந்த தாத்தாவுக்கு பிறந்தது வந்துட்டு ஒரு ஆறு பசங்க, ரெண்டு பொண்ணு, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைங்க, அந்த பேரன் பேத்தி, இந்த மாதிரினா வரும்பொழுது இந்த இடத்த நம்ம பார்க்கணும். அப்போ தாத்தா பாட்டியிலிருந்து நம்ம பார்க்கணும். அப்போ அந்த தாத்தா பாட்டி எங்கே இருக்கிறார்கள், அவர்களுடைய பூர்வீகம் எது, அவங்க வீடு எங்கே அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை பார்க்கணும். ரெண்டாவது, ஜாதக ரீதியாக அந்த வம்சத்தில் ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே போதும். நான் சொல்கிற அனைத்து ஜாதகத்திலுமே அந்த குடும்பத்தில் இந்த மாதிரியான அமைப்பு உண்டு. திரும்ப திரும்ப இறப்பு ஏற்பட்டுட்டே இருக்கின்ற குடும்பத்தில் ஜாதக அமைப்பில் ஒரு விஷயம் உண்டு. என்னவென்றால், நிச்சயமாக நீங்கள் ஒருத்தர் இல்லாமல் ஜாதகத்தை எடுங்க, அந்த ஆறு பேரை எடுங்க, அவங்களுடைய குழந்தைங்களை எடுங்க, அவங்களுக்கு திருமணமாக்கி அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களை எடுங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நான் சொல்கிற ஒரு அமைப்பு உண்டு. ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு கேது இருக்கும். ஒவ்வொரு குழந்தை ஜாதகத்திலும் எடுங்க, ஒரு குழந்தையில ஒன்று, அதான் லக்னம் என்று சொல்லப்படுகிற ஒன்றாம் இடத்துல ராகு அல்லது கேது இருக்கும், அல்லது அஞ்சாம் இடத்தில் இருக்கும், அல்லது ஒன்பதாம் இடத்துல இருக்கும். இதெல்லாம் கிடையாது சார். இப்போ இந்த ஜாதகம் எடுத்து பார்த்துட்டா ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு கேது இல்லைன்னா நிச்சயமாக சூரியன் அல்லது சந்திரனோட ராகு கேது இருக்கும். அப்போ ராகு அப்படின்னா விபத்துக்காரகன்னு பேர். அப்போ லக்னத்திலே இருக்குதுன்னா ஜாதகருக்கு அந்த விபத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பேர். தா அஞ்சாம் இடம் அப்படின்னும் போது தாத்தாவுக்கும், ஒன்பதாம் இடம் போது அப்பாவுக்கும், இந்த மாதிரி நெருங்கிய உறவுகளை திரும்ப திரும்ப விபத்தை ஏற்படுத்துவதும், சூரியன் சந்திரனோட ராகு சேரும்போது சந்திரன் போது தாய்க்கு ஒரு கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து அவங்களுக்கு ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்துவதும், இல்லை ராகு சூரியனோட ராகுன்னா ராகு என்றால் சர்ப்பம் அப்படின்னு பேர். அப்போ அப்பாவை பாம்பு கடிச்சிருச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும். அப்போ ரா திடீர் மரணங்கள் வர்றதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இந்த அமைப்பு இந்த குடும்பத்தில் இருக்குது. இந்த அமைப்பு ஏன் அந்த குடும்பத்துக்குள்ளே வருது, ஏன் ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு கேது வருது, ஏன் சூரியன் சந்திரனோட ராகு கேது வருது அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, பூர்வீக வீடு இவங்களுக்கு எப்படி இருக்குது? இவங்க தான் இந்த இடத்த விட்டு பெயர்ந்துட்டாங்க சார். இவங்க வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் வந்து அவங்க சேலம் மேச்சேரி பக்கம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க சார். இப்போ எல்லாருமே இடம் பெயர்ந்து சென்னைக்கு வந்துட்டாங்க, இல்லை பெங்களூர் போயிட்டாங்க. அப்படின்னாலும் ஏன் இந்த இடத்துல இப்படி நடக்குதுன்னா, அவர்களுடைய பூர்வீகம் என்று ஒன்று உண்டு. அந்த இடத்துல இருக்கிற அவர்களுடைய அவர்கள் தாத்தா பாட்டி வாழ்ந்த அந்த வீட்டை கவனிக்க வேண்டும். அந்த வீட்டில் வந்து வடமேற்கு இஷ்யூ இருக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல துர்மரணங்களை கொடுக்கும். தூக்கு மாட்டி இருக்கிறது, மருந்து குடிக்கிறது, ஆக்சிடென்ட்ல இருக்கிறது, பாம்பு கடிச்சு, கரண்ட் பிடிச்சிச்சு, திடீர்னு விழுந்தாங்க எழவே இல்லை, இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக், திடீர் மரணம் என்பது ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரியான விஷயம் வருதுன்னும் போது அந்த இடத்தையும் நம்ம கவனிக்கணும். அப்போ ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, வாஸ்து ரீதியாக முதல்ல பூர்வீகம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டா, அந்த பூர்வீகம் வந்து யாருக்காவது வித்துட்டாங்க, வேற ஆள் பேருக்கு ரெஜிஸ்டர் ஆகி போயிடுச்சுன்னா நம்மளுக்கு பாதிப்பை தராது. ஆனால் அது அப்படியே தான் சார் இருக்குது, அது பாட்டுக்கு நாங்கள் இருக்க எப்பயோ வருஷத்துக்கு ஒரு டைம் குலதெய்வம் போகும்போது அங்கே தங்குறதுக்காக வச்சுருந்தோம்னா அப்போ அந்த இடத்த ரெடி பண்ணணும். ரெண்டாவது விஷயம், இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு கேது வருது, சூரியன் சந்திரனோட ராகு கேது சேர்கிறது என்றால் அதற்கு பேர் பிதுர் தோஷம்னு பேர். ஆனால் எல்லா ஜோதிடர்களும் என்ன சொல்லுவாங்க, நாகதோஷம்னு சொல்லுவாங்க, சர்பதோஷம்னு சொல்லுவாங்க, இது கல்யாணத்தை பாதிக்கணுவாங்க. அது கிடையாது. இந்த ராகு கேது என்றால் பிதுர்காரகன் பேர். ராகு என்றால் அப்பா வகை ரத்த உறவுகள்னு பேர், கேது என்றால் அம்மா வகை ரத்த உறவுகள்னு பேர். அப்போ ராகு கேது அப்படின்னும் போது டிஎன்ஏன்னு பேர். ராகு கேது வந்து அரச மரத்தடியில் அடிச்சு வச்சிருப்பாங்க, கல்லில் சுருள் வடிவில் இருக்கும். அது வந்து நம்மளுடைய ரத்தம். இன்னைக்கு ஒரு டாக்டருடைய சிம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா சுருள் வடிவில் இருக்கும்.
Medical symbol.
ஆமாங்க.
ஆ,
ஸோ அப்போ நம்மளுடைய டிஎன்ஏ ஆர்என்ஏன்றதும் சுருள் வடிவில் இருக்கும். நம்ம குலதெய்வம் போகும்போது அந்த டிஎன்ஏன்றது வந்து அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். ஸோ அப்போது இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ராகுகேது. ராகுகேது ஒரு ஜாதகத்தில் இருக்குதுன்னும் போது பித்ருக்கள் பெரியவங்களை வழிபடலைன்றதை அங்கே மென்ஷன் பண்ணுவோம். ஒரு ஜாதகர் வந்து பார்க்குற, சார் கஷ்டத்து மேலே கஷ்டம் சார் அப்படின்னும் போது ஜாத அந்த ஜோதிடர் எதை என்ன பார்ப்பார், அதில் ராகு கேது வந்து ஒன்று அஞ்சு ஒம்பதுல இருக்குது, இல்லை சூரியன் சந்திரனோட இருக்கும்போது உங்கள் வம்சத்தில் யாரும் திதி கொடுக்கலப்பா, பெரியவங்க தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் குலதெய்வம், மூணாவது தான் சிவன் விஷ்ணுலாம். நாங்கள் திருப்பதி மாதம் மாதம் போகிறோம், திருவண்ணாமலை கிரிவலமாக பௌர்ணமி ஏன்னா கிரிவலம் போயிடுறோம், ஆனால் கஷ்டம் நீங்களே அப்படின்னா நீங்கள் பித்ருக்களை வழிபடலை. எப்பவுமே பெரியவங்க தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது குலதெய்வம், மூணாவது தான் சிவன் விஷ்ணுலாம். அப்போ பெரியவங்களை வழிபட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சார் நாங்கள் கரெக்டாக அதெல்லாம் வருஷம் வருஷம் திதி கொடுக்குறோம் சார். நாங்கள் ரெண்டு விஷயம் தவறாக செய்வாங்க. ஒன்று, வீட்டிலே செய்வாங்க. திதி தர்ப்பணம் என்பது எப்பவுமே ஆறு குளம் நீர்நிலைகள் செய்ய வேண்டும். வீட்டில் செய்கிறது ஒரு தவறான விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு சரியான முறை என்று ஒரு முறை இருக்குது, அந்த முறைப்படி செய்ய வேண்டும். அதெல்லாம் நிறைய ஒரு பெரிய எபிசோடாகவே வரும். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம், பண்ணுவோம்.
இதை பத்தி நம்ம நிச்சயமா ஒரு எபிசோட் பண்ணுவோம் சார்.
ஸோ அப்படின்னும் போது இந்த திதி தர்ப்பணம் எந்த குடும்பத்தில் சரியாக செஞ்சுட்டு வராங்களோ, குலதெய்வம் போயிட்டு வராங்களோ அந்த குடும்பத்தில் இந்த மாதிரியான திடீர் மரணங்கள் வராது. ஒரு உயிர் பிரிய வேண்டுமென்றால் குலதெய்வம் கிட்ட அனுமதி வாங்காமல் அந்த வம்சத்திலிருந்து ஒருத்தருடைய உயிரும் போகாது. அப்போது குலதெய்வம் நாங்கள் போயிட்டு தான் இருக்கோம்னா பெரியவங்களை கும்பிடாமல் குலதெய்வம் போனால் பிரயோஜனம் இல்லை. அப்போ திதி கொடுங்க, ரெண்டாவது குலதெய்வம் போங்க. இது ரெண்டும் வந்துட்டு உங்களை நீண்ட நாட்களுக்கு வாழ வைக்கும், செல்வ செழிப்போட சீரும் சிறப்பாக வாழ வைக்கும்.
அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். சார், சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா குறிப்பாக வந்து ஆக்சிடென்ட் ஜோன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த ஒரு இடம் கிராஸ் பண்ணும்போது மட்டும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும் சார். எவ்வளவோ இடம் இருக்கு, ஆனா அந்த குறிப்பிட்ட ஸ்பாட் இத்தனைக்கும் அது பிளைண்ட் ஸ்பாட்டா கூட இருக்காது. அந்த ஸ்பெசிபிக் லொகேஷன்ல மட்டும் நடக்கிறதுக்கான காரணம் என்னது? அது அமானுஷ்யம் இருக்குமா?
நிச்சயமா மேம். என்ன விஷயம்னா இது பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஜோன் போட்டிங்கன்னா முதல்ல ஒரு கூகுள் எடுத்து போட்டிங்கன்னா முதல்ல வர்றது உங்களுக்கு வந்து தொப்பூராக தான் வரும். தொப்பூர், தருமபுரி மாவட்டத்தில் தொப்பூர் அப்படின்ற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ரோடு. அது ஒரு மிகப்பெரிய பள்ளம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய மேடு கிடையாது. நார்மலாக வந்துட்டு நம்ம டூ வீலரில் போகலாம்.
கர்வும் கிடையாது.
எதுவும் ஒரு பெரிய பிளைண்ட் பெண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கொண்டை ஊசி வளைவுகள்ன்ட்டு எழுபத்தி ரெண்டு கொண்டை ஊசி வளைவுகள் அந்த மாதிரி வந்து பிளைண்ட் கர்வ் கிடையாது. அப்படியே நார்மலான ஒரு சாதாரணமான ஒரு வளைவு, உடனே இம்மிடியட் வளைவெல்லாம் கிடையாது. ஒரு சாதாரணமான விள வளைவு, சாதாரணமான ஒரு லைட்டான ஒரு பள்ளம் தான். ஒரு பெரிய பள்ளமாக இருக்குது, வேகமாக போகணும், பிரேக் பிடிக்க முடியல, கவுந்துருச்சுன்றெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு நார்மலான பள்ளம் அந்த ரோடு. ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு விபத்துக்கள் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். நான் வந்து அந்த வழியில் ட்ராவல் பண்ணும்போது பார்க்கும்போது இன்றைக்கி நேற்றில் இப்போ வந்து நான் பார்க்குறது ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த வழியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு டைம் நான் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லாரியோ ஒரு ஆட்டோவோ ஏதோ ஒன்று கவுந்து கிடக்கும். ரெண்டாவது திரும்ப வரும்போதும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கார் விபத்துக்குள்ளாகி அங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு டைமும் இந்த அந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அனைத்து சிம்ஸ் சிம்டம்ஸும் அங்கே இருந்துகிட்டே தான் இருக்கும் எப்போவுமே.
ஸோ என்ன அப்படின்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா தொப்பூரில் அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலேருந்து நூறு மீட்டர் அந்த பக்கம் ஆக்சிடென்ட், நூறு மீட்டர் ரேடியஸ்க்குள்ளே தெற்கு பக்கமும் ஆக்சிடென்ட் இல்லை. அதே போல் வடக்கு பக்கமும் அந்த நூறு மீட்டர், அந்த இரநூறு மீட்டர் மட்டும் ஏன் ஆக்சிடென்ட் இல்லை? அதுவும் சேம் அதே ரோடு தான். அதுக்கு முன்னால் ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்கு இந்த பக்கம் ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட ஆக்சிடென்ட் ஆகலை அப்படின்னா என்ன காரணம்? நிச்சயமாக வந்து அங்கே ஒரு அமானுஷ்யம் உண்டு, அதை பற்றி நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், தொப்பூர்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று விபத்து ஞாபகத்துக்கு வரும். ரெண்டாவது வந்து தொப்பூர் தர்கா இந்திய அளவில் வந்து ஃபேமஸ் ஆனது. ஏன் தர்கா அங்கே வந்தது அப்படின்னும் போது, தர்கா அப்படின்னாலே வந்துட்டு அந்த இடத்துல இந்த மாதிரியான அமானுஷ்யங்களை வந்து வெளியே ஏற்றக்கூடிய ஒரு இடம். நான் ஒரு ஒரு சூழலில் வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு நாள் உட்காடுறேன். அதாவது ஒரு மூன்று நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அவர்கள் அந்த இடத்துக்கு போய் உட்கார்றது அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ அப்போது நான் போயிட்டு ஒரு இடத்த அந்த நாளில் உட்காடுறேன்.
அது என்ன மூணு நட்சத்திரம் அதுவும் சொல்லுங்க சார்.
பூசம், விசாகம், சதயம். நோட் பண்ணிக்கோங்க. எந்த வீட்டில் பூசம், விசாகம், சதயம் இருக்குதோ அந்த இடத்துல துர்மரணங்கள் உண்டு. மருந்து குடிச்சிருந்தாங்க, தூக்கு மாட்டியிருந்தாங்க, ஆக்சிடென்ட்ல இருந்தாங்க, பாம்பு கடிச்சு, கரண்ட் பிடிச்சி, ஹார்ட் அட்டாக், திடீர் மரணம் உண்டு, காணாமல் போனவர்கள் உண்டு, டிபி கேன்சர் உண்டு. செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இருக்கணுமான்னு தெரியல. ஏதாவது ஒன்று ஒன்று டிபி கேன்சர், ஆமாம் சார் பாட்டி கேன்சர் இருந்துச்சு, அம்மாவுக்கு டிபி இருந்துச்சுன்னு சொல்லலாம் இல்லையா? ஆமாம் சார் எங்கள் பெரியப்பா வந்து தூக்கு மாட்டி இறந்துட்டாரு, ஆமாம் சார் பாம்பு கடிச்சிச்சு, காணாமல் போயிட்டாங்க சார், இந்த மாதிரியான விஷயம் அந்த பூசம், விசாகம், சதயம் உள்ள குடும்பத்தில் நூறு பர்சன்ட் உண்டு. அப்போ இந்த நட்சத்திரம் ஒரு ஃபேமிலியில் இருந்தால், இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு என்னுடைய குழந்தைக்கு வந்து பூசம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது குழந்தை தான் அந்த தர்காவுக்கு போகணுன்ட்டு இல்லை, நம்ம குடும்பத்தோடு போயிட்டு அங்கே ஒரு மணி நேரம் உட்காந்து எழுந்துவாங்க. நீங்கள் எந்த பூஜையும் பண்ண தேவையில்ல, அந்த இடத்துல உட்காந்து எழுந்து வந்தாலே போதும். அந்த சூழலில் நான் போயிட்டு ஒரு நாள் உட்காரும்போது அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக உட்காந்துட்டு இருந்த ஒரு முப்பது வயசு பையன் திடீர்னு வந்து உருண்டு புரண்டு ஒரு பெண் குரலில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. பெண் குரல் அது. அதுக்கப்புறம் அவர் வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர் அவர். ஆனால் அவருக்கு வந்து கன்னடா பாஷையே தெரியாது. ஆனால் அங்கே கன்னடா பாஷையில் அவர் பேசவே ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அங்கே உட்காந்துருந்த ஒரு அந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரியவர் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன விஷயம் எப்படி கே கேட்கும்போது அந்த பெண் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் ஃபேமிலியோட கர்நாடகாவிலேருந்து வந்துட்டு இருந்தோம், ராமேஸ்வரம் போகிறதுக்காக வந்துட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என் குழந்தையெல்லாம் என் கண்ணு முன்னாடி அழு அப்படியே அழுறாரு அவரு. ஆனால் குரல் முழுக்க முழுக்க பெண் குரல், கன்னடாவில் பேசுகிறாங்க, கன்னடாவும் தமிழும் கலந்து கலந்து பேசுகிறாங்க. அந்த பையனுக்கு கன்னடாவே தெரியாது. அப்போ எங்கேருந்து வந்தது அந்த குரல் அப்படின்னும் போது அந்த ஆன்மா அங்கேயே தான் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்குது. அந்த ஆன்மா வந்துட்டு இந்த மாதிரி விபத்துகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா வந்துட்டு அது உக்ரம், கோவம். நாங்கள் வந்து நார்மலாக காரில் வந்துட்டு இருந்தோம், பின்னால் அந்த லாரி இடித்து வந்து நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், நாங்கள் என் குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு, என் குழந்தை என் கண்ணு முன்னாலே இறந்து போச்சு அப்படின்னு அந்த ஆன்மா வந்து அழுது அந்த இடத்துல. அப்போ அந்த ஆன்மா வந்து அந்த இடத்துல உக்ரமாக இருக்கும்போது ஒரு சில லாரி டிரைவருங்களுக்கு வந்துட்டு ஒரு த தவறான ஒரு நோட்டிஃபிகேஷன். என்ன நோட்டிஃபிகேஷன்னா, எனக்கே ந நடந்த ஒரு விஷயம், நான் காரில் தனியாக வரும் பொழுது பின்னால் வந்து அந்த சீட்டில் வந்து முதுகில் வந்து யாராவது இப்போ ஒரு பஸ்ஸு ட்ரை பஸ்ஸில் உட்காந்துருக்கும் போது பின்னால் இருக்கவங்க இந்த மு முழங்காலை எடுத்து வச்சு முட்டும் போது நம்மளுக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வருது. அந்த இடத்துல திரும்பி பார்க்கும்போது விபத்தை, சடன் விபத்து. விபத்துன்றது வந்து ரொம்ப பிளான் பண்ணி நடக்கிறது, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கிறது. அப்போ திரும்பி பார்த்து திரும்பும்போது ஏதோ ஒரு இடத்துல முட்டிடுறோம். ஸோ அந்த மாதிரி தான் டிரைவர்களும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று இப்போ முதுகில் ஊறிச்சிங்க, திரும்பி பார்த்துட்டு பார்க்கும்போது வண்டி கவுந்துருச்சு அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ஆன்மா வந்து ஒரு கோபத்தோடு இருக்கும்போது, உக்ரமாக இருக்கும்போது, அந்த ஆத்மா சாந்தி அடையலைன்னும் போது அந்த இடத்துல வந்து திரும்ப திரும்ப விபத்துகளை அதை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. அந்த இடத்துல வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் மட்டும் நூறு மீட்டர் ரெண்டு பக்கமே வந்துட்டு விபத்து நடப்பதில்லை. வேணால் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நூறு மீட்டர் முன்னாலேயும்
இப்போ அந்த ரோட்ல டிராவல் பண்ணணும், ஆனா விபத்து நடக்க கூடாதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும் சார்?
நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஒரு ஆக்சிடென்ட் ஸ்பாட் அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயத்தில் தெரிஞ்சுது அப்படின்னும் போது அதுக்கு முன்னால் எப்பவுமே வந்து ஊருக்கு ஒரு இடத்துல வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். நார்மலாக ரோடு என்றாலே விபத்து உண்டு. அந்த இடத்துல ரத்தம் சிந்து இருக்கும். ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும், மூணாவது நாள் அந்த இடத்துல ரத்தம் இருக்காது. ஆனால் நம்மளுக்கு தெரியாது அந்த இடத்துல விபத்து நடந்துச்சுன்னு. நம்ம அந்த வழியில தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், கார்லேயோ இல்லை ஏதோ ஒரு வெஹிக்கிளில். அப்போ நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம வெஹிக்கிளை கொண்டு போயிட்டு ஆஞ்சநேயர் கோயில் முன்னால் நின்று அந்த எலுமிச்சம்பழம் மதித்து அதுக்கப்புறம் கொண்டு வரும்பொழுது அந்த அந்த அமானுஷம் அப்படின்றது அந்த வண்டியை விட்டு விலகும், அவர்களுக்கு விபத்து ஏற்படாது. அந்த வழியாக போகிறீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னா அந்த இடத்துல நிறுத்தி நீங்கள் எலுமிச்சம்பழம் மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் போகும்போது அந்த இடத்துல விபத்து என்பது உங்களுக்கு வராதுங்க.
அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க இவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நமக்காகவே சார் சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.